வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை மன நிறைவே மகிழ்ச்சி சுரங்கம். பிறரிடம் குறைபாட்டையே எடுத்து அலசி பார்ப்பதை விடுத்து குறைவில்லாத நிறைவையே பார்க்க பயிற்சி கொடுத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைநிலை அருளால் அமைந்தது எத்தனை எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் நலன்கள். இதையெல்லாம் எண்ணி எண்ணி மகிழலாமே. ஏதேனும் ஒரு குறைபாட்டை நாமாக கற்பித்து கொண்டு அது இல்லையே என்று துன்பப்படுவதை விட்டுவிட வேண்டும். இந்த முறையில் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த குறைபாடு கலைத்து நிறைவை ஏற்படுத்தி கொண்டு மன நிறைவாக வாழ்வதற்கு இறை உணர்வும் உயிர் உணர்வும் வேண்டும். அந்த உயிர் உணர்வை பெறுவதற்கு, இறை உணர்வை பெறுவதற்கு தவம் இருக்கிறது. அற உணர்வை பெறுவதற்கு நல்ல செயல்கள் செய்ய செய்ய தானாகவே அது மலர்ந்துவிடும். அந்த முறையில் எப்பொழுதும் யாருக்கு என்ன நன்மை செய்யலாம் என்று அதை செய்ய தயாராகும் முறையில் நீங்கள் வந்து விட்டீர்களானால் அதுவேதான் எல்லாம் அல்ல இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டு. நேரடியாக நீங்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்றால் இறைவன் ஒவ்வொரு உள்ளத்திலும் இருந்து கொண்டு எங்கு தேவையோ அது அங்கு போய் உதவி செய்ய முடிகிற அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். வாழ்க்கையில் மன நிறைவும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கு இதற்கு ஈடான மார்க்கம் பிரிதொன்றும் இல்லை எனலாம். உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் நடப்பதும் நித்திய கடன் என்கிறார் நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி. பிறக்கின்றோம், வளர்கின்றோம், வாழ்கின்றோம். நாம் பேருலகில் இன்ப துன்பம் அனுபவித்து இருக்கின்றோம். இதுவேதான் என்றும் என்றும் எல்லா ஜீவன்களுக்கும் பொது. இவ்வுண்மை மறக்காத விழிப்புடனே ஒழுக்கத்தோடு மதி உடலை பயன்படுத்தி உலக வாழ்வை சிறப்பாக அனுபவித்து இயற்கைக்கு ஒப்ப சிந்தனையில் அமைதி பெற முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன்.